இந்த பிள்ளையார்பட்டி கோவில் பிள்ளையாரின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாகும். துதிக்கை வலம் சுழித்து இரண்டு கைகளுடன் காட்சியளிக்கும் இந்த பிள்ளையார் தாங்கி நிற்பது நம் தமிழ் வரலாறையும் தான். இக்கோவிலில் உண்டியல் இல்லை என்பது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. பிள்ளையார் சதுர்த்திக்கு பிரசித்தி பெற்ற இந்த பிள்ளையார்பட்டி தமிழ் வரலாற்றுக்கும் பாண்டிய மன்னர்களின் கட்டமைப்புக்கும் பெருமை சேர்ப்பதென்பது மறுக்க முடியாத உண்மை.
சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம். காற்று உடல் பொருளாகி இரத்தமாகவே தானம் வாங்கி போற்றி மனம் வாக்கு காயம் மூன்றும் பொருந்த.
காக்கும் கடவுள் கணேசனை நினை, காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருளே துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை.